வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா கண்ணதாசன் ஐயாவோட இன்னொரு டாபிக் பற்றி பேச போகிறோம். அது என்னென்னா, இரண்டாம் பாகத்தில் இருக்க வரும் ஏற்றுக்கொள் தரும் பெற்றுக்கொள் அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பேசுகிறோம். என்னென்னு பார்த்தோன்னா, லௌகீக வாழ்க்கையில் நாம் தவம் செய்கிறோம் என்றும் அந்த தவம் எத்தகையது என்றும் விளக்கி ஸ்ரீ ராம்சந்திரஜி கூறியுள்ள கருத்துக்களை நாம் முன்னே நான் முன்னே விவரித்தேன். உலக இச்சைகள் இச்சைகளுடனேயே உடைமைகளையும் பெற்று பெற்று பற்றற்று வாழ்வது என்ற கருத்து மிகவும் புதியது. நீங்கள் இந்த வீ இந்த ஆடியோ வந்து ஃபுல்லாக கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க வீ கீழே இருக்க ரிலேட்டட் வீடியோவில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஃபுல்லாக வரும். நம்முடைய சுற்றத்தாரும் நண்பர்களும் ஊழியர்கள் ஊழியர்களும் நமக்கு இழைக்கின்ற துயரங்களால் நமது ம நமது மனம் பக்குவப்படுகிறது என்கிறார் அவர். அது மிகவும் உண்மை. சிலர் நாக்கிலும் உடம்பிலும் ஊசியை குத் குத்தி கொள்ளுகிறார் கொள்கிறார்கள். சிலர் கூர்மையான ஆணிகளின் மீது படுத்து புரளுகிறார்கள். சிலர் கண்ணாடி துண்டுகளை விழுங்கி காட்டுகிறார்கள். இந்த யோகங்கள் எல்லாம் சரீரத்தின் புறந்தோற்றம் பட படுத்தப்பட்டு பக்குவம் பெற்றுவிட்டதை குறிக்கின்றன. கடும் துன்பங்களை தாங்கிக் கொள்வதன் மூலம் சரீரம் யோகம் செய்வதோல் பிறர் நமக்கு இழைக்கும் துன்பங்களை தாங்கிக் கொள்வதன் மூலம் உள்ளம் தவம் செய்கிறது. இது உண்மைதாங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு பக்குவப்பட்டுருவோம். அதுக்கப்புறம் நமக்கு யோசிக்கிறதுக்கு வேறு எதுவுமே இருக்காது. அந்த கஷ்டத்துலேயே இருந்து இருந்து பார்த்த நமக்கு வந்து எந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். என்னோடய வாழ்க்கையில் எந்த மாதிரி கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் தெரில. ஒவ்வொரு இப்போ நான் நான் இது பார்த்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, இன்னொருத்தவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்குமான்னு கஷ்டமாக இருக்குது. ஒருத்தவங்க குளிர நடுங்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு இப்போ ஒரு நாய்க்கு வந்து வீடாக வீட் வீட்டு வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தால் அதுக்கு சாப்பாடு கிடைக்கிது. இதே வெளியே இருக்க வெளியே ரோட்டில் திரியிற நாய்க்கு என்ன நேரம் சாப்பாடு கிடைக்குதுன்னு தெரியாது. வீட்டில் வளர்க்கப்படுற நாய்க்கு கூட எல்லா நேரமும் சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லலாம். வெளியில் தெருவில் இருக்கிற நாய்க்கு வந்து அந்த சாப்பாடு கூட ஒரு நேரம் தான் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் வெளியே கஷ்டப்படுறப்ப நமக்கு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இப்படி படிக்கிறோம் அப்படி கிடைக்குதுன்னு நினைக்கிறோம். பட் அந்த படிப்பு கூட வெளியே இருக்கவங்களுக்கு கிடைக்கல. இப்போ நம்ம வந்து இதுலேயே நிறைய சொல்லுவோம், எனக்கு இந்த மாதிரி காலேஜ் கிடைக்கல, இப்படி கிடைக்கல. வெளியே ப அந்த படிப்பே கிடைக்காதவங்க எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ ஆரம்ப கட்டத்தில் சிறிய துன்ப தெரியும் சிறிய துன்பங்களை கூட பெரிதாக தெரியும். அது வளர வளர உள்ளம் மறுத்து கொண்டே மறுத்து கொண்டே வரும். ஒரு கட்டத்தில் எதையும் தாங்கிக் கொள்கிற சக்தி வந்து வந்துவிடும். துன்பங்களின் மூலம் உலகத்தை கற்றுக்கொண்டவன் ஒரு ஞானியை விட சிறந்த மேதையாகி விடுகிறான். ஓரளவு துன்பம் வந்தால் அழுகை வருகிறது. தொடர்ந்து துன்பங்கள் வந்து கொண்டே இருந்தால் அழுவதற்கு சக்தி இல்லாமற் போய் வெறுப்பும் விரக்தியும் கலந்த சிரிப்பு வருகிறது. ஒரு கட்டத்தில் எந்த துயரம் வந்தாலும் சிரிப்பது பழக்கமாகி விடுகிறது. இதில் என்னென்னா, என்னோடய அனுபவம் என்னென்னா, நான் ஒர்க்குக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். வேலை வேலைக்காக அலைஞ்சிருக்கேன், நிறைய முயற்சி பண்ணேன், நிறைய ஃபீல்டுன்னு சொல்லுவார். முதல்ல ஒரு ஃபீல்டு படித்து இன்னொரு ஃபீல்டை வந்து தேடினேன், அதில் கிடைக்கல. அதுலேயும் போய் நிறையா ஒர்க்குக்காகவே நிறையா வந்து ட்ராவலிங், அதாவது என்ன சொல்கிறது, ட்ராவலிங் மீன்ஸ் ஐ மீன் வந்து ஜேர்னி சொல்ல, அந்த நான் இது வரைக்கும் நடந்த நான் என்னோடய முயற்சியை தான் ஒரு பயணமாக சொல்கிறேன். இது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து ஓகே இதுதான் அக்செப்ட் பண்ணிக்கிறோன்ட்டு வரோம். பட் நிறைய ஏமாற்றங்கள், சில பல துரோகங்கள்லாம் வந்து நமக்கு எல்லாத்துலேயுமே நடக்குது. வேலையில் மட்டும் கிடையாது, வேலைக்குள்ளே மட்டும் நடக்கிறது, வெளியே நடக்குது. அதாவது என்னென்னா நம்ம உதவி கேட்குற மாதிரி இருக்கலாம், அதில் ந அதில் வந்து நம்ம கேட்குறது நமக்கு அவமானம் தான் கிடைக்கும். உதவி அப்படிங்கிறது வந்து என்னென்னா நம்ம கேக் நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம், திடீர்னு அதுவாக வந்துட்டு இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறது. ஐ மீன் என்ன சொல்கிறேன்னா, இப்போ என்னென்னா நம்ம ஒரு விஷயத்த வந்து கேட்டிருக்கவே மாட்டோம், திடீர்னு அவங்களா ஒன்று கேட்குறது நமக்கு அது கஷ்டமாக இருக்கும். நம்ம கேட்டிருக்கவே மாட்டோம், அவங்களா வந்து பண்ணுறேன்பாங்க, கடைசியில் அது வேறு மாதிரி முடியும், நடக்காதுன்னு ஆகிடும். நம்ம ஆசைகள் அந்த இடத்துல வந்து பிரச்சனையாக மாதிரி. இது வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வேலை இல்லை வந்து உதவி, நம்ம அவமானம், மரியாதை எல்லாமே ஒரு ஒரு கட்டத்துக்குள்ளேயே அடங்கி போயிடுது. நம்ம நம்ம ஒரு நம்ம இப்போ என்னென்னா நம்ம படிக்கும்போது ஒரு கனவுல இருப்போம், அது படிப்பு முடிஞ்சு நம்ம ஒரு ஸ்டேஜ் வரும்போது ஒரு கனவுல வருவோம். அப்படிங்கும்போது எல்லாமே ஒரு சில நேரங்களில் நம்ம கஷ்டத்தையே பார்க்கும்போது இன்னும் அடிபட்டு போயிடுது இதெல்லாம். அப்படிங்கிறது வந்து இதை வந்து எப்படி பக்குவப்படு பக்குவப்பட்ட ஸ்டேஜில் எடுத்துக்கிறதுங்கிறதே நம்ம கண்ணதாசன் ஐயா புக்கில் நிறைய கற்றுக்கலாம். அடுத்து அதுவே ஞானம் வந்து விட்டது என்பதற்கு அடையாளம். ஆவின மழை பொழிய இல்லம் வீழ அகத்தடியால் மெய் நோவ அடிமை சாக மாவீரம் போகுதென்று விதை கொண்டோட வழியிலே கடன்காரன் மறித்து கொள்ளச் சாவோலை கொண்டொருவன் எதிரே தோன்ற தள்ளவோனா விருந்துவரா சா சற் சர்ப்பந்தீண்ட கோவேந்தர் உழுதுண்ட கடமை கேட்க குருக்கள் வந்து தட்சணைகள் கொடு என்றாரே என்றொரு பாடல். ஒரு மனிதருக்கேற்பட்ட துயரம் அனுபவம் துயர அனுபவமாம் இது, கற்பனைதான். ஆனால் ஒரே நேரத்தில் வரும் துயரங்களின் வரிசையை பாருங்கள். பசுமாடு கன்று போட்டதாம், அடாத மழை பெய்ததாம், வீ வீடு விழுந்து விட்டதாம், மனைவிக்கு கடுமையான நோய் வந்ததாம், வேலைக்காரன் இறந்து போனானாம், வயலில் ஈரம் இருக்கிறது, விதை வேண்டுமென்று ஓடினானாம், வழியில் கடன்கா கடன்காரர்கள் மடியை பிடித்து இழுத்தார்களாம், உன் மகள் இறந்து போனாள் என்று சாவு செய்தியோடு ஒருவன் வந்தானாம். இந்த நேரத்தில் வீட்டுக்கு விருந்தாளிகள் சே வந்து சேர்ந்தார்களாம், பாம்பு அவனை கடித்து விட்டதாம், நிலவரி வாங்க அதிகாரிகள் வந்து நின்றார்களாம், குருக்களும் தட்சிணை பாகிக்க வந்திருக்கிறாராம். ஒரே நேரத்தில் இவ்வளவு வந்து சேர்ந்தால் ஒருவனுக்கு அழுகையா வரும். இவ்வளவு துன்பங்களையும் சந்தித்த பிறகு ஒருவன் மனம் மரத்து போகும். மரத்து போன நிலையில் துன்பங்களை கண்டு பிடிக்காமல் அலட்சியப்படுத்த தோன்றும். துன்பத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்னொருத்தங்களை வந்து நம்ம நம்ம துன்பப்படுத்துகிறாங்க, நம்மளை வேதனைப்படுத்துகிறாங்கங்கும் போது நமக்கு வலிக்கும்னு அவங்க யோசிக்காமல் இருக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது நமக்கு. நமக்கும் வலிக்கும் அப்படிங்கிறது புரியறதில்ல. அப்புறம் பணம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு சமுதாயத்தில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்குங்கிறது பணம் தான் எடுத்துக்காட்டுது. எப்படி இருந்தாலும் அப்படி இருந்திருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறது, சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கவங்ககிட்டயே நம்ம அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்துடுது. அது நம்ம தரம் உயருதா உயரலையாங்கிறத முடிவு பண்ணுறதே அந்த பணம் தான். பட் இந்த பணத்தினால கிடைக்கிற அவமானங்கள் ரொம்ப ஜாஸ்தி. இந்த பணம் இல்லை அப்படின்னு நம்ம பார்க்குற அவமானங்கள் எவ்வளோன்னா எண்ணில் அடங்காதுன்னு தான் சொல்லணும். அந்த இடத்துல என்னென்னா, நமக்கு என்ன தான் நம்ம ஒரு சில நேரங்களில் பண்ணாலும் மன ஒரு சில விஷயங்கள் நடக்கிறத வந்து நம்மளால் வந்து மன்னிச்சிடுறோம். பட் அதை வந்து அந்த வலியை மறக்கிறதுங்கிறது, அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மறக்கிறதுங்கிறது நம்மளால் முடியாது. அது வந்து ரொம்ப ரணம். ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ரணமாயிரும் நமக்கே. நாம் நாமார்க்கும் குடி குடியல்லோ குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்ற தைரியம் வந்துவிடும். சிறிதளவு இன்பமும் பெரிதாக தோன்றும். பேராசை அடிபட்டு போகும். பல ஆண்டுகள் தவம் செய்து பெறுகிற ஞானத்தை விட இந்த ஞானம் அழுத்தமானது, ஆழமானது, உண்மையானது, உறுதியானது. ஆகவே லௌகீக வாழ்க்கைதான், அதில் ஏற்படும் இன்ப துன்பங்கள் தான் ஒரு மனிதனை பக்குவம் பெற்ற ஞானியாக்குகின்றன. எனக்கு இதிலும் அனுபவம் உண்டு. என் ஞானம் என்பது என் வாழ்க்கை அனுபவங்களிலிருந்து திரட்டப்பெற்ற தொகுப்பு நூல். பூனையின் மலமே புனுகு ஆவது போல மோசமான அனுபவங்களே உண்மையான அறிவை உண்டாக்குகின்றன. அனுபவங்களே இல்லாமல் இருபது வயதிலேயே ஒருவன் பற்றற்ற வாழ்க்கையை தொடங்கினால் அடுத்த சில ஆண்டுகளிலேயே அவன் லௌகிக வாழ்க்கைக்கு திரும்பி விடுவான். இல்லையேல் கள்ளத்தனமான உறவுகளில் இறங்குவான். அந்த துறவு போலித்தனமானது. அண்ணா ஒரு முறை சொன்னது போல், படுக்கையில் படுக்க வேண்டும், பாம்பு வர வேண்டும், கடிக்க வேண்டும், உயிர் துடிக்க வேண்டும், ஆனால் சாவு வரக்கூடாது. இப்படி தினமும் ஒருவனுக்கு நேர்ந்தால் பாம்பே அவனுக்கு வேடிக்கையான ஐந்தாகிவிடும். பிறகு அது வருமென்று தெரிந்தே அவன் படுப்பான், கடிக்கும் என்று தெரிந்தே தயாராயிருப்பான், கவலைப்பட மாட்டான். ஸ்ரீ ராமச்சந்திரஜி கூறும் லௌகீக வாழ் வாழ்க்கையில் தவம் என்பது இதுதான். யார் யாருக்கு நான் சோறு போட்டேனோ அவர்கள் எல்லோரும் என் கையை கடித்திருக்கிறார்கள். அதிலிருந்து யாருக்கு போடலாம் யாருக்கு போடக்கூடாது என்ற புத் என்ற புத்தி எனக்கு வந்து விட்டது. என் படுக்கையிலும் பாம்பு வந்து என்னை கடித்திருக்கிறது. இப்போதெல்லாம் பாம்பை பற்றிய பயமே எனக்கு இல்லாதது போய் போய் இல்லாது போய்விட்டது. துன்பம் துன்பம் என்று ஒவ்வொருவரும் தலையில் அடித்துக் கொள்கிறார்களே, அவர்கள் அந்த துன்பம்தான் அவர்களுடைய குரு என்பதை மறந்து போகிறார்கள். கிராமங்களே பட்டறி கெட்டறி என்பார்கள். பட்டால் தான் அறிவு வரும், கெட்டால் தான் தெளிவு வரும். அறிவும் தெளிவும் வந்த பின்பு ஞானம் வரும். அந்த ஞானத்திலே அமைதி வரும். அந்த அமைதியில் பேராசை, கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அடிபட்டு போகும். பற்று அளவோடு நிற்கும். உள்ளம் வெ வெள்ளையடிக்கப்பட்டு நிர்மலமாக இருக்கும். அதுவே ஸ்ரீ ராமச்சந்திரஜி கூறும் லௌகிகத்தில் நாம் செய்யும் தவம். எனக்கு என்ன சீர் கொடுத்தீர்கள் என்று என்று சகோதரி ஒரு பக்கம் கண்ணீர் வடிப்பாள். ஒரு நகையுண்டா நட்டுண்டா என்று மனைவி உயிரை வாங்குவாள். பந்து மித்திரர்கள் நாம் வாழ்ந்தாலும் ஏசுவார்கள், கெட்டாலும் ஏசுவார்கள். வறுமை ஒரு ப ஒரு பக்கம் உடலை வாட்டும். அமைதியோடும் நிதானத்தோடும் இவற்றை சமாளித்து உள்ளத்தை ஒருமுக ஒருமுகப்படுத்தி கொண்டால் இந்த தவம் பலித்துவிடும். எனக்கு வரும் கடிதங்களில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகை துயரத்தால் விம்முவதை நான் நான் காண்கிறேன். அந்த துயர துயரங்களை அவர்கள் அலட்சியப்படுத்தியோ ஜீரண ஜீரணித்தோதான் அமைதி அடைய வேண்டும். வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமி என்றால் போக இருத்தேங்கி நெஞ்சம் புண்ணாக நெடுந்தூரம் தாம் நினைத்து துஞ்சுவதே மாந்தர் தொழில் என்றொரு வெண்பா. நீ வருந்தி வருந்தி அழைத்தாலும் வர முடியாதவை வரமாட்டா. உன்னோடு ஒட்டி கொள்பவை போகச் சொன்னாலும் போகா. நினைத்து நினைத்து அழுவதேன். ஸ்ரீ ராமச்சந்திரஜி சொல்வது போல் துயரங்களை ஒரு தவம் என்று எண்ணு. லௌகிக வாழ்க்கையில் கிடந்து உழு, வாழ்க்கையிலே கிடந்து உழு. துயரங்களின் மூலம் அனுபவங்களை சேகரி. இதுதான் உலகம் என்று முடிவு கொள். இதுதான் நமக்கு விதிக்கப்பட்ட பாதை என்று அறிந்து கொள். இறைவனின் இறைவனை வழிபடு. காலை முதல் மாலை வரை நடந்தவற்றையெல்லாம் இரவிலே மறந்துவிடும். மறுநாள் பொழுது மயானத்தில் வெடியாது, அமைதியில் வெடியும். அளந்து வாழும் மனத்தின் சமநிலை திருடனுக்கு கூட கிடைத்துவிடும். பரிதாபத்துக்குரிய கிரகஸ்தனுக்கு அது ஏன் கிடைக்காது? இந்த பாட்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த பாகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, வருவதை அதாவது வரும் ஏற்றுக்கொள், தரும் பெற்றுக்கொள்னா வர்ற துன்பத்தை ஏற்றுக்கணும், இறைவன் என்ன கொடுக்குறாரோ பெற்று நம்ம பெற்று வாங்கிக்கணும் அதை அப்படிங்கிறத நான் பார்க்குறது. என்னென்னா வந்து நமக்கு நிறைய துன்பங்கள் நேரிடுது. எனக்கு இப் என்னோடய அனுபவங்களே நான் பார்த்த வரைக்கும் துன்பம் வெவ்வேறு வகையிலேருந்து வரும். அது வறுமையிலேருந்து வரும், வேலையில் நம்ம படுற கஷ்டம் அப்படிங்கிறது வந்து எதுலேருந்து வேணாலும் வரும், இதில் தான் வரும் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஒரு சில நேரங்கள் நான் பட்ட துயரங்களை நான் பார்த்த வரைக்கும் நம்ம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து நாளைக்கு இப்படி இருக்கிறோம், நம்ம நாளைக்கு நல்லா நல்லா ஒர்க் நல்லா வந்து பெரியலாம் வந்தால் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இன்னும் நாலு பேருக்கு உதவி பண்ணுற மாதிரி வரும். நம்ம கஷ்டம் இப்போ நம்ம வந்து படிக்கும்போது ஒரு கஷ்டப்படுறோம், வேலைக்கு போகும்போது கஷ்டப்படுறோம்னா அந்த கஷ்டம் இன்னொருத்தருக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு சில விஷயங்களை ஹெல்ப் பண்ணலாம். ஒரு ஒரு வேலையோ இல்லை ஒரு புக்ஸ் வாங்கி தரதாக இருக்கட்டும், இல்லை ஒரு வேலை எங்கேயாவது ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், இப்படி போனால் உனக்கு நல்லாயிருக்கும் வாழ்க்கையில் கெரியரில் நல்லா வரும்னு சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி அட்வைஸ் கொடுக்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஃபோக்கஸாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறத நான் பார்த்த வரைக்கும். ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒருத்தர் ஒரு துன்பம் வந்து நிகழுது அப்படின்னா அதுக்கான காரணம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சிலது ரொம்ப ரணமாகவே ஆயிருக்கு என்னோடய லைஃப்லேயே வந்து. இது வந்து அனுபவ ரீதியாக சொல்லப்போனால் வந்து நமக்கு அந்த தாங்கிக்கூடிய மனப்பக்குவமே எப்போ வருதுன்னா, இதை விட நான் எவ்வளோ பார்த்துருக்கேன்ற அப்போ அந்த பேச்சு ஏன் வருதுன்னா, நம்ம பார்க்குற துன்பம் எவ்வளோ துன்பங்களை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இதை விட பெரிய பிரச்சனைகளை நான் பார்த்துட்டே நம்ம சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, நிறைய பிரச்சனையை நம்ம பக்குவப்படுத்தியிருக்கு நம்மளை. அது எந்த மாதிரி கஷ்டமாக வேணால் இருந்திருக்கலாம், அதை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி வரும்போது நமக்கு தெரியும். இப்போ வந்து இப்போ வந்து பணம் இல்லை அப்படிங்கும்போது மரியாதை வராது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம மனசு பக்குவப்படுற இடம்னு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம பணம் இருந்தாலும் சரி பணம் இல்லைனாலும் நம்மக்கிட்ட பணம் இருக்குது, அதை வச்சு நம்ம என்ன செஞ்சிகிட்டு இருக்கோங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம வீட்டை பார்த்துக்கிறோமா, குடும்பத்தை பார்த்துக்கிறோமா, குடும்பத்தை நல்லா வச்சுக்கிறோமா, அதுக்கப்புறம் சுற்றி இருக்கவங்களும் எப்படி பார்க்குறோம், ஒரு வெளியே இருக்கிறாங்க, இப்போ ஒரு நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்கிறோம் நம்ம, ஐ மீன் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு படிப்புக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு குழந்தையா இருக்கட்டும், சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியாக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்மளால் என்ன ஆக்சுவலாக வந்து டெடிகேட் பண்ண முடியும், அமௌண்ட்டாக கொடுக்கலாமா, அரிசி சாப்பாடு மாதிரி எந்த மாதிரி நம்மளால் செய்ய முடியுன்ற ஃபோக்கஸ் தான் நான் சொல்கிறேன். ஒரு கோயில் இருக்காங்க, நிறைய பேர் சாப்பாட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரி நம்ம எதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பார்க்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம இருக்கணும். அப்படி தான் வந்து இறைவன் நமக்கு ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருன்னு தான் சொல்கிறாரு. ஓகே, அன்பாக இருக்கணும்னு தான் ட்ரை பண்ணுறோம் எல்லாத்துக்கிட்டேயுமே. பட் எல்லா ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்து நான் படிக்கிற ஒரு காலகட்டத்தில் நினைக்கிறேன், அந்த டைமில் ரொம்ப ஹம்பிளாக கைண்டாக தான் இரு இரு இருந்தோம். அது இப்போயும் கைண்டாக தான் இருக்கும், அதில் எதுவும் இல்லை. பட் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன, நமக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்ஸ் அதிகமாக வந்துடக்கூடாது. ஏமாற்றங்களை வந்து நம்ம ஃபேஸ் பண்ணுறோம், அதுக்குன்ற ஒரு லிமிட் இருக்குது. அதை தாண்டி வந்து ஒருத்தர் நம்மளோட எமோஷன்ஸை வந்து ரொம்ப வந்து உடைக்கிறதுங்கிறதுக்கு வரக்கூடாது, யாரையும் இந்த ஸ்டேஜில் வச்சுக்க கூடாதுங்கிறதுனால தான் ஹம்பிளாக கைண்டாக இருக்கலாம், that's enough. But trust இல்லாத இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுன்ற முடிவை வந்து நம்ம எடுத்துக்கணும். அப்புறம் வந்து எங்கே ஹானஸ்டிலையோ அங்கே வந்து நம்ம மனசு நிற்காது. எந்த து நம்ம துன்பத்தில் இருக்கிறவங்கிறது ஓகே, நம்ம இருக்கிற இடத்துல வந்து இப்போ யாரோ இருக்காங்க, நம்ம நேர்மையாக நடந்துக்கிற அளவுக்கு அவங்க நேர்மையாக நடந்துக்கலங்கும் போது நம்ம கோவம் வரும் கண்டிப்பாக. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம ஒருத்தரை விட்டு ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. அவங்க அதை புரிஞ்சுக்கணும், அதான் உண்மை. பட் எல்லா இடத்துலையுமே அது கரெக்டாக அப்படிங்கிறது தெரியல. துன்பத்திலேருந்து நம்ம விடுபடுறோம் அப்படின்னா அதில் ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப்பில் ஹானஸ்டிங்கிறது முக்கியமாக எல்லா இடத்துலையுமே நம்பிக்கை, நேர்மை எல்லாமே பார்க்குறோம். எல்லாருமே நமக்கு வந்து ஹானஸ்ட்டாக தான் இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். பட் எல்லாருமே இப்படி இருக்கிறதில்ல. ஸோ அந்த மாதிரி பீப்புள்ஸ்கிட்ட கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸ், ரொம்பவே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்கிறது நல்லது. சில நேரங்களில் நம்ம கேட்ட எந்த விஷயமும் நடக்கிறதில்ல வைக்கிறது எங்களுக்கா இன்னொருத்தர் மேலே வந்து நம்ம கோவப்படுறது வேஸ்ட். நமக்கு அது கிடைக்கலையா, அதை விட ஒரு பெஸ்ட்டாக கிடைக்கும்னு நினச்சிக்கோங்க. அது இப்படி கிடைக்கல, வேறு விதமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம மைண்ட் செட்டில் வச்சுக்கணும் எப்பவுமே. ஏன்னா நமக்கு ஒன்று ஒரு விஷயம் கிடைக்கணும்னா அது எப்படி வேணாலும் கிடைக்கும், இந்த வழியில தான் கிடைக்கணுன்ட்டு இல்லை, வேறு விதமாக கூட இறைவன் நமக்கு அதை வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத நினச்சிக்கணும். அதாவது ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்க்குற பார்வையில தான் எப்பவுமே இருக்குது. அந்த ஆங்கிள் நம்ம இப்படி பார்க்குறோம், எப்படி இப்போ ஒரு விஷயம் இப்படி கிடைக்குதுன்னா அது லேட்டாக கிடைக்கிறதுனால இன்னும் நமக்கு நல்லதாக கிடைக்கும். அதனால தான் இப்படி இறைவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் நம்ம அதை அப்படி வந்தால் ஒரு கஷ்டத்தை பார்த்துருவோம் தான் இவ்வளோ அனுபவத்தை கொடுக்கறதுக்கான காரணம் என்னென்னா, எப்படி வந்தாலும் நீ ஃபேஸ் பண்ணிக்கன்னு கடவுள் கொடுக்குற ஒரு வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உன்னால் ஃபேஸ் பண்ண முடியும். அப்போ ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ணி உன்னால் ஒரு முடிவை எடுக்க முடியுது. அப்போ எங்கேயுமே இனிமேல் நீ சரிவர தப்பு பண்ண முடியாது, உனக்கு மிஸ்டேக், அதாவது எங்கேயும் உன்னோட மனசு தளராது. எப்படி நீ சுற்றி வந்தாலும் எந்த கஷ்டம் வந்தாலும் உன்னோட, அதாவது என்ன சொல்ற, நம்ம வந்து அந்த பாதையை விட்டு நகர மாட்டோம், நம்ம குறிக்கோள்லேருந்து மீள மாட்டோம். என்ன முடிவுக்கு என்ன சொல்ற, என்ன ஒரு மனசில் ஆரம்பத்தில் ஒரு முடிவை எடுத்து வச்சிருப்போமோ அந்த முடிவை மாற்ற மாட்டோம் நம்ம. அதாவது எந்த ஸ்டேஜ்லேயும் வந்து என்னென்னா நம்ம ஸ்டப்பானாக இருப்போம், மாற மாட்டோம், இப்படி தான் இருப்போம் அப்படிங்கிறது தான் நம்ம கோட்பாடுக்குள்ளே தான் நம்ம இருப்போம், வேறு மாற்றிக்க மாட்டோம், அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நம்ம ஃபோக்கஸ் மைண்டை நல்ல விஷயத்துக்கு இன்னும் செயல்படுத்தி கொண்டு போகணும். நான் நல்லா தான் ஃபோக்கஸ் பண்ணாலும் சரி, நிறைய விஷயங்கள் நெகட்டிவிட்டிஸ் நடக்கலாம் நம்ம லைஃப்பில். அந்த நெகட்டிவிட்டி நடக்கிறதுனால தான் நம்ம அடுத்த விஷயம் தேர்ந்தெடுக்கிறோம். உண்மையை சொல்ல போனால் ஈவன் இந்த என்ன சொல்கிறது, பெசிமிஸ்டிக்கான ஒரு சூழ்நிலையில தான் ஆப்டிமிஸ்டிக்கான விஷயமே உண்டாகுது. ஸோ என்ன சொல்கிறது, in each and every negativity we we need to see the positivity. அதுதான் வந்து நம்ம லைஃப்பில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். Whatever the people maybe, எப்படி வேணாலும் அவங்க வந்து நம்மளை சொல்லலாம், நினைக்கலாம். இப்போ வந்து ஒரு சில மைண்ட் செட் நான் பார்த்த ஒரு சில மனிதர்கள் பார்த்தோம்னா அனுபவங்களில் நான் சொல்ல வேண்டிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. பட் வந்து நானும் அவங்கள ஜட்ஜ் பண்ணல. பட் வந்து ஒவ்வொருத்தவங்க கிட்ட அவங்க நடந்துக்கிற விஷயத்த வந்து அவங்க மா மாற்றிக்கணும்னு நான் சொல்ல முடியும், அது அவங்க அவங்களோட இது. பட் நமக்கு என்ன இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளோட மனசுக்கு நம்ம கரெக்டாக இருக்கோமா? இறைவன் நம்ம வந்து வேற யாருக்கு பதில் சொல்லணும், நம்ம கடவுளுக்கு பதில் சொன்னால் போதும். எல்லாத்துக்கும் நான் இப்படி இருக்கேன் அப்படி பண்ணேன்னு ஒவ்வொன்றுக்கு போய் சொல்லிட்டு இருக்க முடியாது. நமக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, இப்படி தான் இருப்போம், அவ்வளோதான். பேசுகிறத பேசிட்டோம், அவ்வளோதான். துன்பங்கள்லேருந்து விடுதலை கிடைக்கிறது அப்படிங்கிறது வேணா இறைவனோட இதை இறைவன்ட்ட சரணாகதி அடையில மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஒரு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அவர்கிட்ட போய் புலம்பி தள்ளிடுங்க எல்லாத்தையும். நம்ம வேற யார்கிட்டையுமே போய் சொல்ல வேணாம். நம்ம புலம்பல்ஸை போய் இறைவன்ட்ட சொன்னாலே போதும், அவரே பார்த்துக்குவார். எந்த ஒரு இதுலேயும் வந்து ப்ரேயரில் இருக்கிற எந்த சந்தோஷத்தும் வேற எங்கேயுமே போய் சொல் கொட்ட முடியாது. நம்மளுடைய புலம்பலை அவர்கிட்ட போய் சொன்னாலே போதும். எந்த இறைவனை நீங்கள் வழிபாடு பண்ணாலும் சரி, நம்ம பிரச்சனையை அவர்கிட்ட போய் சொல்லணும். வேற எங்கேயும் போய் நம்ம புலம்புறதே வேஸ்ட். இறைவன்ட்டே போய் புலம்பிடணும். இந்த மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, நான் ஒன்றும் பண்ணல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த இப்படியே நடந்துருச்சு, சரி ஓகே, நான் அதுலேருந்து நான் அது இதுலேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன், இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன், அவ்வளோதான். ஒரு அனுபவம் கொடுத்த பாடத்தை மறக்கக்கூடாது. அதனால இன்னொருத்தர் ஃபர்கியூ பண்ணிடலாம், அது ஒன்றும் இல்லை. ஆனால் அது கொடுத்த பாடத்தை தான் நம்ம மறக்கக்கூடாது. நெக்ஸ்ட் டைம் அப்படி ஒரு நடக்குதா, நம்ம அதுலேருந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அது நம்மளை விரட் விரட்டுற மாதிரி இருக்கணும், நம்ம அதை விரட்டுற மாதிரி இருந்துக்கணும் நம்ம. அப்புறம் வந்து இப்போ ஒரு க ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது சாப்பிடாம இருக்கிறது, தூங்காமல் இருக்கிறது, வேற ஒரு விஷயத்தை டிஸ்டர்ப் பண்ணுறது அப்படிங்கும்போது என்னென்னா, நீங்கள் சாப்பிடாம இருக்கிறதுனால இந்த பிரச்சனை மாற போகிறதும் இல்லை. நீங்கள் தூங்காமல் இருக்க தூங்காமல் இருந்து விழிச்சு விழிச்சு இருக்கிறதுனால இந்த பிரச்சனை மாறாது. எந்த விஷயம் கஷ்டம் வந்தாலும் நல்லா சாப்பிட்டு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை சாப்பிட்டுட்டு அந்த விஷயத்துக்காக இன்னும் அடுத்து எப்படி சொல்யூஷன் கண்டுபிடிக்கலான்னு பார்த்து நம்ம இருக்கணும். அப்படி தான் வந்து அதாவது ஒரு நேரத்தில் வந்து நம்ம பார்க்குற கஷ்டம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப அனுபவப்பட்டு அது ஜாலியாக போயிடும்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ரொம்ப வந்து அதை வந்து ஃபேஸ் பண்ணும்போது இது இன்னும் இது என்ன எக்ஸ்ட்ரீமுக்கு வேணால் கொண்டு போட்டோம், நம்ம பார்த்துக்கலாம் தான் வரும் முடிவுக்கு. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டை வளர்த்துக்குங்க. யார் நெகட்டிவிட்டியாக பேசலும் எனக்கு தெரியும் என்ன நடக்கு, எனக்கு எனக்கு தெரியும் நான் எப்படி இருக்கேங்கிறத. இதுங்க எந்த துன்பம் வந்தாலும் அதிகமாக நம்ம மேலே விமர்சனம் தான் வருது. அதாவது நம்ம நம்ம எப்படி இருக்கோம், அப்படி இருக்கோம், இந்த மாதிரி இருக்கோம், அந்த மாதிரி இருக்கோம், நம்ம இது பண்ணல அப்படின்னா நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய மனசு, நம்ம பார்த்த கஷ்டங்கள் தான் நம்மளை கொண்டுட்டு போதே தவிர இன்னொருத்தருடைய ஜட்ஜ்மெண்ட் நம்மளை கொண்டே போகாது. இன்னொருத்தருடைய கிரிட்டிசிசம் வேணால் நம்ம மேலே இருந்திருக்கலாம், அவங்க விமர்சனம் பண்ணலாம். ஏன் நம்மளும் இன்னொருத்தர் விமர்சனம் பண்ணுறோம், அந்த தப்பு. அதை வந்து என்ன சொல்கிறது, ஃபுல்லாக நான் சொல்லலை, எல்லா நேரமும் நம்ம விமர்சனம் பண்ணணுன்ட்டு இல்லை.
ஒரு படத்தை பார்த்து விமர்சனம் பண்ணுறோம், ஒரு ஜாலியாக கிண்டல் பண்ணுறோம், பேசுகிறோம், ஓகே. பட் இன்னொருத்தரோட இன்னொருத்தர் வந்து நம்ம பர்டிகுலராக நம்ம விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம என்னென்னா நம்ம கிரிட்டிக்ஸே பேச வேண்டியதில்லை அவங்க யாரையுமே. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வேலையை பாட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம கடமை செஞ்சு போயிடுவோம். எனக்கு என்னென்னா நம்ம எப்போ நம்ம வந்து இன்னொருத்தர் பேச வரோம், நம்மளை பேசும்போது தான் பேச வரோம். நம்ம நம்மளோட இப்போ நம்ம நம்மளை பேசுனாங்கன்னா நம்ம அவங்க அவங்க நம்ம கஷ்டத்தை பார்த்துருக்காங்களா கொஞ்சமாச்சும்? இல்லை. ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அவங்க சொ அவங்க சொல்கிற ஆங்கிளை ஒத்துக்கலாம், ஓகே இந்த மாதிரி இருக்குது சொன்னாங்க, நல்லதை எடுத்துக்கிறோம், தேவையில்லாத விட்டுறோம். அவங்க ஓவராக நம்ம மேலே டாமினேட் பண்ணும்போது தான் நமக்கு கோவம் வரும். நீ என்ன நீ எல்லாம் அப்படின்ற ஒரு பேச்சு, அதாவது அண்டர் எஸ்டிமேஷன், அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறது, பார்ஷியாலிட்டி காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது, காம்ப்ளெக்ஸ் பா பார்க்குறது, இதெல்லாம் தான் நமக்கு ஒத்து வராத ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து என்னென்னா நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது. ஏன்னா என்னென்னா நம்மளுக்கும் ஒரு வெற்றிடம்னு ஒன்று கிடைக்கும். அந்த டைம்லையும் நான் என்ன பண்ணால் நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடணும். இந்த மாதிரி என்ன சொல்லி ஒரு இந்த எப்போனா நமக்கு துன்பம் இருக்கும்போது எல்லா பிரச்சனையும் ரொம்ப பெருசாக இருக்கும். அது அப்படியே மாறும்போது தான் நமக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். ஸோ நமக்குன்ற ஒரு டைம் வர வரைக்கும் நம்மளும் பொறுமையாக இருக்கணும். அப்போ அவங்க பேசுனவங்க எல்லாம் வாய் மூடி பேசாமல் போயிடுவாங்க, அவ்வளோதான். அதை பற்றி கண்டு கேர் பண்ணி கூட மாட்டாங்க. நம்மளுடைய செயல் வந்து என்னைக்கு நம்ம தாட்ஸ் வந்து நல்ல இதை போ நோக்கி போதோ அன்னைக்கு நம்ம வழி யார் தடுத்தாலும் அதை வந்து மாற்ற முடியாது. இன்னொருத்தர் வந்து நம்மளோட வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணாலும் அதை கடவுள் பார்த்துக்குவார், சொல்லி ஃபேஸ் பண்ணுவார். நம்ம பிரச்சனை என்னைக்காவது ஒரு விஷயம் ஒரு பிரச்சனைன்னு ஒரு ஆரம்பிக்குதுன்னா அதுக்கு முடிவுன்னு ஒன்று ஏதாவது வரும். ஸோ உங்கள் லைஃப்பில் எது நடந்தாலும் அதை வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை எடுத்துக்கிட்டு நீங்கள் கொண்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம், அவ்வளோதான். நம்ம நேர்மையாக இருக்கணும், நல்ல விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி போகணும், அவ்வளோதான். இன்கேஸ் ஒரு சில நேரங்களில் வந்து நம்மக்கிட்ட வந்து நெகட்டிவிட்டிஸாக பேசுகிற விஷயங்களோ இந்த மாதிரி வந்து வந்தாங்கன்னா அவங்க சொல்கிறதுல காதில் வாங்காதீங்க, அவ்வளோதான். அப்படியா, ஓகே, என்னைய விட என்னை பற்றி கவலைப்பட நீங்கள் ரொம்ப நேரம் யோசிச்சிருக்கீங்களாட்ருக்கு என் வாழ்க்கையை பற்றி நினச்சி அப்படியே அதை வந்து ஹியூமராக மாற்றிடுங்க. அதாவது ஹியூமர் சென்ஸில் நம்ம போய்க்கிறது நல்லது. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் கிண்டல் பண்ணுறாங்க நம்மளை அப்படின்னா அந்த இடத்துல நம்மளும் அந்த மாதிரி தான் போய்க்கணும். அதாவது என்னென்னா அவங்களை கிண்டல் பண்ணணும்னு சொல்ல அந்த இடத்துல ஜாலியாக எடுத்துகிட்டு போயிருங்க. ஒரு சில நேரங்களில் சீரியஸாக வந்து நம்ம பேசினோம்னா இப்படி சொல்லிட்டோம் அப்படி சொல்லிட்டோமா, எங்கே எப்படி அதை டா பேசி அவங்கள வந்து என்ன சொல்கிறது, இப்படி தான் பேசணும் இவங்கக்கிட்ட நமக்கே தெரியும். அப்போ அவங்கக்கிட்ட அப்படி பேசி சமாளிச்சு போயிட வேண்டியது, அவ்வளோதான். ஸோ ரிலாக்ஸாக இருங்க. எப்போவுமே வந்து என்னென்னா ஹெல்த் முக்கியம். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம ஹெல்த் நல்லா இருந்தால் தான் அடுத்த பிரச்சனைக்கு நம்ம சரி பண்ணுறது கூட போக முடியும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்கட்டும், அதை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதை விட்டுட்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மைண்டை வந்து விட்டுறாதீங்க. நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயமே தைரியம் தான். தைரியம் அதிகமாக இருக்கணும். லைஃப் ஃபோக்கஸ் பண்ணி நல்ல விஷயங்களை செயல்படுத்துங்க. லைஃப் எப்பவுமே இன்னும் நல்லாயிருக்கும். Take care friends.